இல்லை, மோடியோட வார்த்தைகள் அதுதான். மங்கள சூத்ரானா தாலி, அதை பிடுங்கி கொடுத்துருவாங்கன்னா என்ன அர்த்தம்? நம்ம ஊர்ல கொச்சையா சொல்லுவோம், தாலியா இருக்கிறதுக்கு வராங்க. அதை தான் மோடி பேசுறாருன்னு. யாருமே பேசாத பேச்சு. இதற்கு பிறகும் அவரை பிரச்சாரம் செய்ய தேர்தல் ஆணையம் அனுமதிக்கிறது என்றால் இது என்ன நாடா இல்ல சுடுகாடா?
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். GRC jewellers, Kanchipuram. வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
எல்லா கட்சிகளுக்கும் பொறுப்பு இருக்கு. அதை விட குறிப்பாக தேர்தல் ஆணையத்திற்கு பொறுப்பு. யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்காம சோமோட்டாவா தானே முன் வந்து நரேந்திர மோடி மீதும் அமித்ஷா மீதும் நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் எடுக்க வேண்டும். இல்லைன்னா இந்த தேர்தல் ஆணையத்தின் மீது நமக்கு இருக்கக்கூடிய ஒரு 10% நம்பிக்கையும் சிதைந்து சின்ன பின்னமாகி போகும். இதை விட வேற என்ன வெறுப்பு பேச்சு வேணும்? அதுதானே மோடியோட ஸ்பீச், இந்த நாட்டின் பிரதம மந்திரியோட ஸ்பீச். 140 கோடி மக்களின் தலைவர். தேர்தல் வெற்றிக்காக எந்த கேடுகட்ட காரியத்தையும் அவர் செய்வார் என்பதற்கு இது ஒரு உதாரணம். தேர்தல் ஆணையம் தூங்கி கொண்டிருக்கிறது. எதுக்கு தேர்தல் நடத்துறீங்க? எவனோ தெருவில் போறவன் பிஜேபியில நாலாந்தர பேச்சாளர் பேசினாலும் நீங்க கடந்து போகலாம். அதை எல்லாரும் பேசுவான் தேர்தல் நேரம். அது நீங்க பெருசா எடுத்துக்க தேவையில்லை. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசினாருன்னா பிரச்சனை இல்லை, ஸ்டாலின் பேசினாருன்னா பிரச்சனை இல்லை.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியே சிறையில் போடுறாங்கல்ல,
போடுறாங்கல்ல, புடிச்சு போடுன்றான். எவனா இருந்தாலும் போடு, தப்பே கிடையாது. பிரச்சனையே அதுதானே. நீங்க ஒரு தனிநபரோட மோதல, மோடி என்ற தனிநபருடன் நீங்கள் மோதவில்லை. நீங்கள் ஒரு சித்தாந்தத்தோட மோதுறீங்க. ஒரு கேடுகட்ட சித்தாந்தம், மக்களை ரத்தம் குடிக்கக்கூடிய சித்தாந்தம், மக்களை இருகூறாக பிளந்து அதில் பெருக்கெடுத்தோடும் ரத்தத்தில் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டம். தேர்தல் நேரத்தில் அவர்களுக்கு இன்னமும் இது ரொம்ப வலுவா அமைஞ்சு போச்சு.
இல்ல இந்த எதிர்பக்கம் வலிமையா இருக்கான்றதா என்னோட கேள்வி.
என்னுடைய பாயிண்ட் அது ஜூன் 4ஆம் தேதி தான் தெரியும். நான் சொல்றது தேர்தல் வெற்றியோடு மட்டுமே பிஜேபியை வீழ்த்துவது என்பது முடிவு பெற்று விடாதுன்னு நான் சொல்ல வரேன். காங்கிரஸ் கட்சிக்குள்ள நிரம்ப மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அது எவ்வளவு நாளைக்கு நீடிக்கும் தெரியாது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம். கடந்த 19ஆம் தேதி தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக தேர்தல் முடிவடைந்தது. அடுத்து வருகிற 26ஆம் தேதி கேரளாவில் தேர்தல் நடக்குது. பல கட்டங்களாக ஜூன் 1ஆம் தேதி வரை தேர்தல்கள் நடக்க இருக்குது. இந்த சூழல்ல தேர்தல் பரப்புரைகளில் பிரதமர் மோடியின் பேச்சும் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியின் பேச்சும் அதிகமாக விவாதிக்கப்படுது. குறிப்பாக ராஜஸ்தானில் பிரதமர் மோடியோட பேச்சு, காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அவங்க இந்துக்களிடமிருந்து சொத்துக்களை வாங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இது காங்கிரஸோட மேனிஃபெஸ்டோலேயே இருக்கு. அதாவது சொத்துக்கள் கணக்கெடுப்பு எடுக்கப்படும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி மேனிஃபெஸ்டோல இருக்கு. ஏற்கனவே 2006ஆம் ஆண்டு பிரதமராக இருந்தபோது மன்மோகன் சிங் சொல்லியிருக்கிறாரு, இந்த தேசத்தின் வளங்களுக்கு முதல் உரிமை உடையவர்கள் இஸ்லாமியர்கள்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பிரதமர் மோடி பேசுறாரு.
உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் கூட இதை பொதுக்கூட்டங்கள்ல இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. காங்கிரஸ் வந்து கோவில் சொத்துக்களை குறிவைக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஆபத்தான அரசியலை கையில் எடுத்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. அப்பட்டமாக மதவெறியை தூண்டக்கூடிய பேச்சுக்களை அவர் பேசுகிறார். மாதிரி நடத்தை விதிமுறைகள், model code of conduct MCC படி இது தண்டனைக்குரிய குற்றம். 6 ஆண்டுகள் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் தேர்தலில் நிற்காமல் பால் தாக்கரேக்கு நடந்தது போல தடை செய்யப்பட வேண்டியவர்கள். மதத்தை பிரச்சாரத்துக்கு தேர்தலுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று தெளிவாக இருக்கிறது. நேற்றைக்கு அவர் பிரதமர் பேசியது ஹிந்து பத்திரிகையில் பேஜ் 1ல் வந்திருக்குது. Congress will hand private wealth to Muslims. Tribal ஏரியாவில் போய் ராஜஸ்தானில் பழங்குடியினர் மக்கள் மத்தியில் பேசுகிறார். காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கையில் சொன்னதை திரிச்சு அவங்க சொத்து கணக்கு எடுக்கிறதுக்கு காங்கிரஸ் கட்சி இப்பயோ சர்வே நடத்துகிறாங்கன்னு ஒரு அப்பட்டமாக பொய்ய உண்மைக்கு மாறான தகவலை பிரதமர் சொல்லியிருக்கிறார். ரெண்டாவது, அவங்க ஏற்றத்தாழ்வுகளை நீக்குவோம்னு சொன்னதை பிரித்து கொடுத்துருவாங்க, பிடுங்கி கொடுத்துருவாங்க. அதாவது நிலங்களை, பணத்தை, நகைகளை மலைவாழ் மக்களிடமிருந்து பிடுங்கி, இந்துக்களிடமிருந்து பிடுங்கி சிறுபான்மையினர் மக்களிடம் கொடுத்துருவாங்க. ஏற்கனவே 2006 மன்மோகன் சிங் இப்படி பேசியிருக்கார். மன்மோகன் சிங் சொன்னதோட கண்டெக்ஸ்ட் என்னன்னா, அது ரொம்ப நாளாக இந்த பொய்யை பிஜேபி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின்படி மைனாரிட்டிஸுக்கு அதிகப்படியான ரைட்ஸ் இருக்குதுன்னு தான் அந்த கோணத்தில் தான் அவர் சொன்னாரே ஒழிய மைனாரிட்டிஸுக்கு தான் முதல் உரிமைன்னு அவர் சொல்லவே இல்லை. ஒரு பொய்யை, பச்சை பொய்யை திரும்ப திரும்ப அவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார். எந்த லெவலுக்கு நேற்று மோடியோட ஸ்பீச் போயிருக்குன்னா, தங்க நகைகளை, மங்களசூத்ரா, தாலியை கூட காங்கிரஸ் விட்டு வைக்காது. உங்களுடைய தாலியை அறுத்து இஸ்லாமிய தாய்மார்கள், இஸ்லாமியரிடம் கொடுத்து விடுவார்கள். தாய்மார்களே, சகோதரிகளே, உங்களுடைய மங்களசூத்ரா தாலியையும் காங்கிரஸ் அறுத்து விடும். தாலி அறுக்கிறதுக்கு தான் காங்கிரஸ் உங்ககிட்ட பிரச்சாரத்துக்கு வருதுன்னு சொல்ல கூசக்கூடிய வார்த்தைகளை நேற்று பிரதமர் பேசியிருக்கிறார். இந்த அவையில் நாம் சொல்ல தயங்கக்கூடிய வார்த்தைகளை, மோடியோட வார்த்தைகள் அதுதான். மங்களசூத்ரானா தாலி, அதை பிடுங்கி கொடுத்துருவாங்கன்னா என்ன அர்த்தம்? நம்ம ஊர்ல கொச்சையா சொல்லுவோம், தாலி அறுக்கிறதுக்கு வரான்னு. அதை தான் மோடி பேசுறாரு நேற்று. யாருமே பேசாத பேச்சு இது. இதற்கு பிறகும் அவரை பிரச்சாரம் செய்ய தேர்தல் ஆணையம் அனுமதிக்கிறது என்றால் இது என்ன நாடா இல்லை சுடுகாடா?
நாட்டில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களுக்கு சொத்துக்கள் பகிர்ந்தளிக்கப்படும் அப்படின்னு காங்கிரஸ் சொல்றாங்க. அது ஏற்க முடியுமான்னு கேக்குறாரு.
அது கீழே உள்ள போய் பேசுனதை பாருங்க நீங்க. தெளிவாகவே இஸ்லாமியர்கள்னு சொல்றாரு அவர்.
சொல்றாரு.
பச்சை பொய்ய சொல்றார். ஒரு பிரதம மந்திரி பேசுற பேச்சாங்க இது. கூசுதுங்க உடம்பெல்லாம். எத்தனையோ பிரதம மந்திரிகள் நாடு பார்த்துருக்கு. ஜவஹர்லால் நேருலேருந்து மன்மோகன் சிங் வரை, அடல் பிஹாரி வாஜ்பாய் உட்பட இவ்வளோ கேவலமா யாருமே பேசுனது இல்லைங்க. இந்த பிரதம மந்திரி இருக்கைக்குரிய அரசியலமைப்பு சாசனம் வழங்கிய மரியாதை என்று ஒன்று இருக்கிறது. ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் the institutional prestige of the prime minister's chair.
எந்த பிரதம மந்திரியும் பேசாத பேச்சுங்க. அடல் பிகாரி வாஜ்பாய் ஜனசங்க தலைவராக இருக்கும் பொழுது நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். 70, 71, 72 அவருடைய ஸ்பீச்சஸை எடுத்து பார்த்தீங்கன்னா மதவெறியை தூண்டக்கூடிய பேச்சுக்களை அவர் அப்பட்டமாக பேசியிருக்கிறார். அப்பொழுது அந்த பேச்சுக்களை அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்று சில உறுப்பினர்கள் கோரிய பொழுது அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி வேண்டாம், நீக்க வேண்டாம், இது அவை குறிப்பில் இருக்கட்டும், எத்தகைய தலைவர்கள் இந்த அவையில் இருந்தார்கள் என்பதை வரலாறு கண்டுகொள்ளட்டும் தெளிவாந்தமா சொன்னாங்க. இன்றைக்கும் அவை அவை குறிப்பில் இருக்குது. ஆனால் அதே வாஜ்பாய் பிரதம மந்திரி ஆன பிறகு அப்படிப்பட்ட பேச்சுக்களை பேசவில்லை. இவர் என்ன பேசுகிறார்? குஜராத் முதலமைச்சராக இருந்த பொழுது குஜராத் இன கலவரங்களின் பொழுது என்ன பேசினாரோ அதன் பிறகு அதை நியாயப்படுத்தி இவ்வளவு பேர் செத்து போனார்களே, நீங்கள் ஒரு நாளாவது இது குறித்து வருத்தப்பட்டது உண்டா என்று கேட்டபொழுது ஒரு நாய்க்குட்டி என் காரில் அடிபட்டா கூட நான் வருத்தப்படுவேன்னு சொன்ன பிரதம மந்திரி நரேந்திர மோடி இன்றைக்கு எங்க வந்து நிற்கிறார்னா, அதாவது அவருடைய ஸ்டாண்டர்ட்ஸ் படியே 2014, 19 தேர்தல்களில் நிற்கும் பொழுது அவர் பேசிய பேச்சுக்களை விட பல மடங்கு மோசமான ஆபத்தான பேச்சுக்களை என்று அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். வெளிப்படையாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார் நரேந்திர மோடி. நேற்று அவர் பேசிட்டாரா? இன்னைக்கு அமித்ஷா அதை தூக்கிட்டார். இனிமேல் நாடு பூரா பேச போறாங்க. இந்த 19, 26 ரெண்டு ஃபேஸ் எலெக்ஷன் முடிஞ்சோடனே மே மாதம் 4ஆம் தேதியிலேருந்து ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் 5 ஃபேஸ் தான் வடக்கில் இஸ்லாமியர்கள் பெரும்பாலும் வாழக்கூடிய வசிக்கக்கூடிய பகுதிகளில் நடக்கக்கூடிய தேர்தல். அந்த பகுதிகளில் அந்த தொகுதிகளில் பிரச்சாரம் எந்த திசையில் பயணிக்கப் போகிறது என்பதை நேற்றைக்கு நன்றாக வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டார் நரேந்திர மோடி.
இல்ல, அப்ப காங்கிரஸ் கட்சி சொல்றது என்ன? இப்ப சொத்துகள் கணக்கெடுக்கப்படும் அப்படின்னு ஏன் சொல்றாங்க? அவங்க சொல்ல வர்றது என்ன?
எந்த இல்லைங்க, இப்போ அவங்க நீங்கள் மேனிஃபெஸ்டோவை முழுசாக படிக்கணும். சொத்தை கணக்கெடுக்கப்படும்னு அவங்க எந்த கண்டெக்ஸ்டில் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் வெளிப்படையாக சொல்கிறேன், ஒரு அரசியல் கட்சி இவங்ககிட்ட இந்த புடிங்க இவங்ககிட்ட கொடுக்கும்னு சொல்ல முடியுமா? எப்படிங்க சொல்லுவாங்க? இந்த பிரச்சாரத்தை தானே அவங்க தொடர்ந்து பண்றாங்க. இப்போ போதைப்பொருள் கடத்தல திமுக சம்பந்தம் இருக்குன்னு மோடி சொன்னார். எவ்வளவு அயோக்கியத்தனமான குற்றச்சாட்டு. ஒரு கட்சி எப்படிங்க போதைப்பொருள் கடத்தல் ஈடுபடும்? அந்த மாதிரி கேடுகட்ட காரியத்தை செய்யக்கூடிய கயவர்கள் எல்லா கட்சியிலும் இருப்பாங்க. ப்ராம்ப்ட்லி அவங்க அவனை நீக்கி அந்த ஜாஃபர் சாதிக்கு அந்த கட்சியிலேருந்து திமுகலேருந்து நீக்கினாங்க. ஆனால் பிரச்சாரத்தை எப்படி வடிவமைத்தார் மோடி? போதைப் பொருள் கடத்துபவர்களை திமுக காப்பாத்துனார். அதே கதை தான் இங்கேயும். சொத்தை பிடுங்கி இங்கே கொடுப்பான், எந்த ஆதாரமும் இல்லைங்க. முஸ்லீம் லீகோட தேர்தல் அறிக்கை என்று அவர் சொல்லுகிறார். முஸ்லீம் லீகோட கூட்டணி சேர்ந்து 1938, 39, 40களில் மேற்கு வங்கத்தில் ஆட்சி அமைத்தது இந்த மோடியுடைய பாஜகவுடைய தாய் ஸ்தாபனமான ஜனசங்கமும் அதனுடைய தாய் ஸ்தாபனமான இந்து மகாசபையும். கடந்த காலத்தை தோண்டி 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 பேசுறது தானே மோடிக்கு வேலை. தன் 10 ஆண்டு கால ஆட்சியின் சாதனைகளை சொல்லி அவரால் வாக்கு கேட்க முடியவில்லை. ஒரு பச்சை பொய்ய, ஜம்முக்காலத்துல வடிகட்டின பொய்ய, ஒரு அவதூற, ஒரு ஹேட் ஸ்பீச், வெறுப்பு பேச்சுங்க அது. சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விடுகிறார் மோடி. இது மிக மிக அபாயகரமானது.
இல்ல, அதை எதிர்த்து காங்கிரஸ் கட்சியில பதில் சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு தேர்தல் களத்துல. தோல்வி பயத்துல பிரதமர் மோடி மக்களை திசை திருப்புறாரு அப்படின்னு காங்கிரஸ் கட்சியில சொல்றாங்க.
காங்கிரஸோட பொறுப்பு மட்டும் இல்லை பிலிக்ஸ், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்த பிரச்சாரத்திற்கு பதில் சொல்ல வேண்டியது காங்கிரஸ் கட்சியோட பொறுப்பு என்று காங்கிரஸ் கிட்ட மட்டும் இந்த பொறுப்பை நீங்கள் விட்டு விடுவீர்களே ஆனால் I am sorry, நீங்கள் தவறு செய்கிறீர்கள். எல்லா கட்சிகளுக்கும் பொறுப்பு இருக்கு. அதை விட குறிப்பாக தேர்தல் ஆணையத்திற்கு பொறுப்பு. யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்காம சோமோட்டாவா தானே முன் வந்து நரேந்திர மோடி மீதும் அமித்ஷா மீதும் நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் எடுக்க வேண்டும். இல்லைன்னா இந்த தேர்தல் ஆணையத்தின் மீது நமக்கு இருக்கக்கூடிய ஒரு 10% நம்பிக்கையும் சிதைந்து சின்ன பின்னமாகி போகும். இதை விட வேற என்ன வெறுப்பு பேச்சு வேணும்? ஓப்பன் ஹேட் ஸ்பீச்சுங்கிறது. சிறுபான்மையின மக்களுக்கு தாலி அறுத்து முஸ்லிம்ஸ்கிட்ட கொடுக்க போறான்றாங்க. நினைச்சே பார்க்க முடியாத கொடூரமான பேச்சுக்கள் இது. இவர்கள் எந்த திசையில் அடுத்த ஒரு மாசத்துல என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு நினைச்சா நமக்கு நடுக்கமும் அச்சமும் தான் மேலோங்குகிறது.
அப்ப இனிமேல் நடக்க போற விஷயங்களுக்கான முன்னோட்டமா இது இருக்குன்றீங்க.
எக்ஸாக்ட்லி, சரியாக நீங்கள் சொன்னீர்கள். வரக்கூடிய நாட்களில், அடுத்த 40 நாட்களில் தேர்தல் பிரச்சாரம் எந்த திசையில் வட இந்தியாவில், குறிப்பாக வட இந்தியாவில் பயணிக்கப் போகிறது என்பதற்கான கட்டியங்கூறு நிகழ்வாக தான் மோடியின் ஸ்பீச்சையும் அமித்ஷாவின் ஸ்பீச்சையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் மறுபடியும் சொல்லுகிறேன், 2014-19 கூட இவ்வளவு கேவலமாக, இவ்வளவு ஆபாசமாக, இவ்வளவு அபத்தமாக, இவ்வளவு அராஜகமாக மோடியோ அமித்ஷாவோ பேசலாம். அவங்க ஸ்டாண்டர்ட்ஸ் படியே இது ரொம்ப ஆபத்தானது. தாலி அறுத்து முஸ்லிம்ஸ்கிட்ட கொடுன்னா நினைச்சு பார்க்க முடியாத பேச்சு. திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்வதாக எவரும் நினைக்க வேண்டாம். அதுதானே மோடியோட ஸ்பீச், இந்த நாட்டின் பிரதம மந்திரியோட ஸ்பீச். 140 கோடி மக்களின் தலைவர், தேர்தல் வெற்றிக்காக எந்த கேடுகட்ட காரியத்தையும் அவர் செய்வார் என்பதற்கு இது ஒரு உதாரணம். தேர்தல் ஆணையம் தூங்கி கொண்டிருக்கிறது. எதுக்கு தேர்தல் நடத்துறீங்க? அவனுங்க தான் 400 சீட்டு ஜெயிச்சான்னு சொல்லிட்டு போயேன். இதுக்கு பிறகும் தேர்தல் நடக்கணுமான்ற நான். இந்த ஸ்பீச்சஸ் எல்லாம் அன்ஹான்சடா போகக்கூடாதுங்க. நீங்க இவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, கண்டிப்பா பண்ண தான் போறாங்க. ஒரு ஆக்ஷன் எலெக்ஷன் கமிஷன் எடுக்காது. இன்னைக்கு ஹீட் வேவை பத்தி எலெக்ஷன் கமிஷன் உட்காந்து இன்னைக்கு காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் பேசியிருக்கான்.
ஆமா,
ஹேட் ஸ்பீச்சை பத்தி பேசல. எப்படிங்க தேர்தல் நடக்கும்? இது என்னங்க பேச்சு இது? பிரதம மந்திரி பேசுறாருன்னா அடுத்து தலையில இருந்து வால் வரைக்கும் அதை தான் பேச போறான். ஆரம்பிச்சிட்டார் அமித்ஷா இன்னைக்கு. இது தேர்தலா இது? இவர்கள் அளவுகோல்களின்படியே இது மோசம். இது இப்படியெல்லாம் இவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் பேசியதில்லை. நான் வேலை வாய்ப்பு, கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வருவேன், பெட்ரோல் விலையை குறைப்பேன், விவசாயிகள் வருமானத்தை ரெட்டிப்பாக்குவேன்னு சொல்லி தான் 14 அவர் பிரச்சாரம் பண்ணார். அச்சேதின்னு சொல்லி தான் பிரச்சாரம் பண்ணார். 19 பாலக்கோடு வந்து காப்பாத்துச்சு. இன்னைக்கு இந்த 10 ஆண்டு கால சாதனையை சொல்லி ஓட்டு கேட்டு ராமரை பத்தி கூட அவர் பேசுறது இல்லைங்க. அயோத்தியால ராமர் கோயில் கட்டினதை பத்தி கூட எங்கேயுமே அவர் பேசுறது இல்லை. மாறாக காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கையை ஏகடயம் செய்கிறார், நக்கல் பண்ணுகிறார், இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பை கக்குகிறார்.
இல்ல வெறுப்பு பேச்சுன்னு எடுத்துக்கிட்டா பல வெறுப்பு பேச்சுகள் இது வரைக்கும் நீங்க நம்மளே டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். இப்ப அதை விட உச்சகட்டமா இருக்குன்னு சொல்ல வரீங்களா அது?
100% பிலிக்ஸ், 100%. இது அப்பட்டமான வெறுப்பு பிரச்சாரம். அது யார் பேசுறா? எவனோ தெருவில் போறவன் பிஜேபியில நாலாந்தர பேச்சாளர் பேசினாரா நீங்க கடந்து போகலாம். அதை எல்லாரும் பேசுவான் தேர்தல் நேரத்தில். அது நீங்க பெருசா எடுத்துக்க தேவையில்லை. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசினாருன்னா பிரச்சனை இல்லை, ஸ்டாலின் பேசினாருன்னா பிரச்சனை.
இங்க கருநாகராசன் பேசினா பிரச்சனை கிடையாது, ஆனா மோடி பேசினாருன்னா பிரச்சனை.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியே சிறையில போடுறாங்கல்ல.
போடுறாங்கல்ல, புடிச்சு போடுன்றான், எவனா இருந்தாலும் போடு, தப்பே கிடையாது. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, ஆபாச பேச்சுக்களுக்கும் மதவெறி பேச்சுக்களுக்கும் வித்தியாசம் உண்டு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி 1000 பேசினாலும் அது ஆபாச பேச்சு, அது மதவெறி பேச்சு இல்லை. மதவெறி பேச்சு ரொம்ப ஆபத்தானது. நான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி நியாயப்படுத்தலை. பேசினாருன்னா மறுபடியும் பிடிச்சி உள்ள போடு, குண்டாஸ்ல கூட போடு, தப்பே கிடையாது. ஆனா வெறுப்பு பிரச்சாரம், அது சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை ஒரு பிரதம மந்திரி செய்கிறாருன்னா, அதுவும் தேர்தல் நேரத்தில் செய்கிறாருன்னா, நான் அதை தான் சொல்றேன், இவர்களுடைய கடந்த கால வரலாறு, இவர்கள் கடந்த முறை 2 முறை இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், 2014, 19. அந்த 2 தேர்தல்களிலும் மோடியும் அமித்ஷாவும் பேசின பேச்சு இன்றைக்கு அவர்கள் பேசிக்கொண்டிருக்க பேச்சுக்களை விட மிக மிக குறைந்த அளவில் ஆபத்தானதாகத்தான் இருந்தது. அதனால தான் நான் சொல்றேன், அவங்க ஸ்டாண்டர்ட்ஸ்ல இன்னைக்கு அவர்கள் எல்லை மீறி கொண்டிருக்கிறார்கள். தோல்வி பயம் அவர்கள் பிடரியை பிடித்து உலுக்க ஆரம்பித்திருக்கிறது. அவங்க கிட்ட இருக்க ஒரே ஆயுதம் மதவெறி தானங்க. இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம் மட்டும்தானே அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம். வேற என்ன அவங்க கிட்ட இருக்குது? 10 வருஷத்துல அவர்கள் செய்த சாதனைகளை சொல்லி அவர்களால் ஓட்டு கேட்க முடியவில்லை. அதானே இதுல உண்மை. இந்த மாதிரி யாராவது ஒரு பிரதம மந்திரி பேசுவாரா? Congress will hand private wealth to Muslims. எவ்வளவு ஒரு ரத்தம் கொதிக்குது உங்களுக்கு. சுய மரியாதை இருந்ததுன்னா, குறைஞ்சபட்ச மனசாட்சி, குறைஞ்சபட்ச தர்மம் இருந்ததுன்னா இப்படிலாம் ஒருத்தன் பேச முடியுமா?
இல்லை, ஆனால் சமூக வலைதளங்கள்ல பேர் குறிப்பிடுவோம்னா நிறைய பேர் இது இந்த பேச்சை நியாயப்படுத்தி கூட பேசுறாங்க.
அது அப்படிதான், அதுதான் சிஸ்டம். அதனால தான் நம்ம அடிக்கடி சொல்றோம், நியாயப்படுத்துவார்கள், நியாயப்படுத்துவார்கள் பிலிக்ஸ், கண்டிப்பாக நியாயப்படுத்துவார்கள். அதைத்தான் நான் அடிக்கடி உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். ஏற்கனவே நினைவூட்டியிருக்கிறேன், இப்பொழுதும் சொல்லுகிறேன். Modi is the symptom, not the disease. Modi is the symptom, not the disease. அது புரிஞ்சதுன்னா உங்களுக்கு சமூக வலைதளங்கள்ல இதை ஆதரித்து பேசுகிறார்கள் இல்லையா, அது உங்களுக்கு பெரிதாக இருக்காது. பிரச்சனையே அதுதானே. நீங்க ஒரு தனிநபரோட மோதல, மோடி என்ற தனிநபருடன் நீங்கள் மோதவில்லை, நீங்கள் ஒரு சித்தாந்தத்தோட மோதுறீங்க. ஒரு கேடுகட்ட சித்தாந்தம், மக்களை ரத்தம் குடிக்கக்கூடிய சித்தாந்தம், மக்களை இருகூறாக பிளந்து அதில் பெருக்கெடுத்து ஓடும் ரத்தத்தில் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டம். தேர்தல் நேரத்தில் அவர்களுக்கு இன்னமும் இது ரொம்ப வலுவா அமைஞ்சு போச்சு. நீங்க சமூக வலைதளங்களை பத்தி பேசினதால நான் இதை சொல்றேன். நான் Modi is the symptom, not the disease. வேற வரவேற்பு இருக்க தான் செய்யும், அதுல என்ன ஆச்சரியம்?
இல்லை, இப்போ எந்த சித்தாந்தமா இருந்தாலும் அதுக்கான ஒரு எதிர் சித்தாந்தம் இருக்குல்ல.
கண்டிப்பா
இப்போ அது வலிமையா இல்லைன்னு பாக்குறோமா?
அதுதான் இதுல இருக்கக்கூடிய ஆபத்தே. எஸ், பெரும்பாலான இந்து
இல்ல ஜனநாயக சக்திகள் அப்போ ஒன்னா இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா இருக்க வேண்டிய அளவுக்கு இல்லை. இருந்திருந்தா மோடின்ற கேரக்டர் எப்படிங்க வருது? மோடி என்பவர் தனிநபர் அல்ல, அதை புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் மோடி தோற்கடிக்கப்பட்டால் கூட நிலைமை நார்மல்சி வந்துருமானா வராது. மேபி உங்களுக்கு ஒரு இமீடியட் ரிலீஃப் கிடைக்கலாம். அதே அமையக்கூடிய அரசு வந்து ஒரு 6 மாதமோ 9 மாசமோ இருந்துட்டு கவுந்ததுன்னா அடுத்து 500 சீட் ஜெயிச்சு வருவார் Modi. See, you are fighting with ideology. சமூகம் நல்ல கேள்வி நீங்க கேட்டீங்க, சரியான கேள்வி. எஸ், நான் உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். நல்ல கேள்வி அது. அதாவது மோடியோட இந்த ஸ்பீச்சுக்கு நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்களே, ஆனால் சமூக வலைதளங்களில் வந்து பெரும் பரவலான அல்லது வந்து குறிப்பிடத்தக்க அளவுக்கு வரவேற்பு இருக்குன்றீங்க. கண்டிப்பாக, because Modi is the symptom, not the disease. நான் ஒரு தனி நபரோட போராடல, 100 ஆண்டா இந்தியாவை நாசம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சித்தாந்தத்தோடு நாம் போராடுகிறோம். இது அடுத்த ஆண்டு வந்துன்னா 100 ஆண்டு. அவர்கள் காத்திருக்க தெரிந்தவர்கள். மகாத்மா காந்தியை கொன்ற சித்தாந்தம் அது, தேசப்பிதாவை கொன்ற சித்தாந்தம். 1952 ஜவஹர்லால் நேரு எல்லோருக்கும் வாக்குரிமை, யூனிவர்சல் பிரான்ச்சைஸ் கொண்டு வந்த பொழுது அதை நக்கல் பண்ணி கிண்டல் பண்ணி ஆர்கனைசர் பத்திரிகை தலையங்கம் எழுதியது. இவையெல்லாம் வரலாற்று ஆவணங்கள். தான் செய்த தவறுக்காக பண்டித நேரு அவர்கள் வருத்தப்படுவார் என்று தலையங்கம் எழுதியது ஆர்கனைசர். எல்லோருக்கும் வாக்குரிமையை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அங்கிருந்து நம்ம நகர்ந்து வந்திருக்கோம் இவ்வளோ தூரம். இன்னைக்கு இந்த இடத்துக்கு அவங்க அடையறதுக்கு அவங்க 100 வருஷம் காத்திருந்தாங்க. இந்த அடுத்த ஆண்டு வந்தால் நூற்றாண்டு விழாவை அவர்கள் கொண்டாடுகிறார்கள். இன்றைக்கு இந்த அளவுக்குனா நான் மோடி திரும்ப திரும்ப வெற்றி பெறுவதையோ, பிஜேபி மூன்றாவது முறையாக வெற்றி பெற இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளையோ நான் அதை சொல்லவில்லை. இன்றைக்கு அதற்கு இருக்கக்கூடிய வரவேற்பை, இந்த இடத்துக்கு வரத்துக்கு அவங்களுக்கு 100 வருடம் ஆகி இருக்கிறது. ஆனால் எதிர் சக்திகள் அதே காலகட்டத்தில் உருவானது தான் கம்யூனிஸ்டுகள், திராவிட இயக்கம். அதற்கு 125 ஆண்டுகளுக்கு, அதற்கு 115 ஆண்டுகளுக்கு முன்னால் 40 ஆண்டுகளுக்கு முன்னால் உருவானது காங்கிரஸ் பேரியக்கம். 4 முக்கியமான நீரோட்டங்கள் இந்திய அரசியலில் இருக்கின்றன. காங்கிரஸ் பேரியக்கம், 75இல் உருவான RSS Hindutva அமைப்பு, கம்யூனிஸ்டுகள், திராவிட இயக்கம். 4 பேரியக்கங்கள் இந்திய அரசியல் வானில் இருக்கின்றன. இதுல அவங்க 100 வருஷம் பொறுத்து இன்னைக்கு அவங்க கோல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வீழ்த்துறதுக்கு நீங்க கரங்கோர்த்தால் மட்டும்தான் முடியும். அப்பயும் அதுக்கு எந்த அளவு முடியும் தெரியாது. ஆனால் வீழ்த்த வேண்டும் என்றால் நீங்கள் கரங்கோர்க்க வேண்டும். கரங்கோர்த்தும் வீழ்த்த முடியாமல் போகலாம். பட் வீழ்த்த முடியும் என்றால் நீங்கள் கரங்கோர்த்தால் மட்டும்தான் முடியும். ஏன்னா நீங்கள் ஒரு தனிநபரோட போராடல, ஒரு சித்தாந்தத்தோட போராடுறீங்க. 100 ஆண்டுகளா நன்றாக காலூன்றி இருக்கக்கூடிய, வலுவாக காலூன்றி இருக்கக்கூடிய ஒரு சித்தாந்தத்தோடு நீங்கள் மோதுகிறீர்கள். காத்திருப்பது எப்படி என்று RSS இடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் பழைய கவர்னர் டாக்டர் சென்னாரெட்டி அடிக்கடி சொல்வார். இந்த இடத்துக்கு வரத்துக்கு அவங்களுக்கு 100 வருஷம் ஆயிருக்கு. தொடர்ந்து அவங்க போராடுறாங்க. மோடி மாதிரி ஒரு தலைவர் அவர்களுக்கு வாராது வந்த மாமணி. ஒரு பக்கம் அபாயகரமான நாசகரமான அந்த சித்தாந்தம், இன்னொரு பக்கம் மிக மிக மோசமான கொடூரமான எந்த பழிபாவத்துக்கும் அஞ்சாத ஒரு தலைவர். டெட்லி காம்பினேஷன் அது, டெட்லி காக்டெயில்வாங்க, ரெண்டும் சேர்ந்து இருக்குது. ஆக இதை எதிர்த்து போராடுறதுக்கு உங்களுக்கு வந்து முதல்ல உங்களுக்குள்ள ஒற்றுமை வேணும், செயல் திட்டம் வேணும், கடுமையாக போராடணும், அவ்வளோதான். இது இந்த தேர்தலோட இது முடியாது பிரதர், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த தேர்தல் ஜூன் 4ஆம் தேதி ஜெயிக்கலாம் தோக்கலாம். ஜெயிக்கிறாங்கன்னா அப்படியே நீங்கள் என்ன இடிஞ்சு போய் உட்காந்துட போறீங்களா? கிடையாது. ஏன்னா இன்னைக்கு அப்படிப்பட்ட பேச்சுக்கள்லாம் வருது. ஜூன் 4ஆம் தேதி ஒருவேளை மோடி சிம்பிள் மெஜாரிட்டியில் 272 is the simple majority, Modi 1.0282, 2.0303, இந்த முறை 272 வாங்கிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், சிம்பிள் மெஜாரிட்டி. பூமி என்ன இருண்டுருமா, பூலோகம் இருண்டுருமா? கிடையாது. இந்த போராட்டத்தை நீங்கள் முன்னெடுத்துட்டு தான் போகணும். சரி, ஒருவேளை மோடி தோற்கடிக்கப்படுகிறார், ஒரு மாற்று அரசு அமைகிறதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த போராட்டம் கைவிட்டுருவீங்களா? கிடையாது. இன்னும் நீங்கள் நடத்தணும். இன்னும் 50 வருஷம் 100 வருஷம் நடத்த வேண்டிய போராட்டம், அடுத்த 4 தலைமுறை நடத்த வேண்டிய போராட்டம் இது. இந்த தேர்தலோட எந்த பிரச்சனையும் தீர போறதில்லை. இந்த புரிதல் நமக்கு வேணும்.
திமுகவின் துணை பொதுச் செயலாளர் ஆராசாவை பேட்டி எடுக்கும் போது அவர் சொன்னார், காங்கிரஸ் கட்சி இப்போது தன்னை சுத்திகரிக்கிறது அப்படின்னு சொன்னாரு. அப்ப காங்கிரஸ் கட்சியில ஒரு மாற்றம் வந்திருக்கிறத நம்ம உணர முடியுது இல்லையா?
கண்டிப்பா.
அதை வச்சு கூட பாஜகவை வீழ்த்த முடியல அப்படின்றத எப்படி பாக்குறது?
இல்லை, வீழ்த்த முடியலன்னு நான் சொல்ல வரல ஃபெலிக்ஸ். வீழ்த்த முடியாதுன்னு நான் சொல்ல வரல. வீழ்த்த முடியலன்னு நான் சொல்ல வரல, வீழ்த்த முடியாதுன்னு நான் சொல்ல வரல.
இல்ல, இந்த எதிர்பக்கம் வலிமையா இருக்கான்றதா என்னோட கேள்வி.
என்னுடைய பாயிண்ட் அது ஜூன் 4ஆம் தேதி தான் தெரியும். நான் சொல்றது தேர்தல் வெற்றியோடு மட்டுமே இந்த பிஜேபியை வீழ்த்துவது என்பது முடிவு பெற்று விடாதுன்னு நான் சொல்ல வரேன். காங்கிரஸ் கட்சிக்குள்ள நிரம்ப மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அது எவ்வளவு நாளைக்கு நீடிக்கும் தெரியாது. ஏன்னா காங்கிரஸ் கட்சின்றது அது வந்து ஒரு இந்து மகா சமுத்திரம் மாதிரி, அதில் எல்லாரும் இருப்பான். காங்கிரஸுக்குள்ள ரைட் எக்ஸ்ட்ரீமும் இருப்பான், லெஃப்ட் எக்ஸ்ட்ரீமும் இருக்குமா, சென்ட்ரிஸ்டும் இருப்பான், எல்லாரும் இருப்பான். அது வந்து ஜெயகாந்தன் தான் சொல்லுவார், எழுத்தாளர், மறைந்த எழுத்தாளர் ஜெயகாந்தன். அது வந்து இந்து மதம் மாதிரி யாரையும் அதில் சேர்த்துக்கிறது இல்லை, எவனும் அதில் விளக்குறதும் இல்லை. நீ என்னவா வேணா இருக்கலாம், காங்கிரஸில் இருக்கலாம், அது இருக்குது. இன்னைக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லா ஐடியா.
இப்ப தெலுங்கானால ரேவந்த் ரெட்டி சொல்றாருல,
ஆமாம் ஆமாம், அப்படிதான் சொல்கிறேன் நான். ஒரு பக்கம் சனாதனத்தை ஆதரிக்கணும்னு இருப்பான், இன்னொரு பக்கம் சித்தாராமையா
நிறைய இருக்காங்க.
சித்தாராமையா மாதிரி இருக்கக்கூடிய கார்கே மகன் இருக்கார்ல, அவர் வந்து ஆராசா உதயநிதி பேசுனது அவர் பேசினார். இன்பிட்வீன் வந்து சிதம்பரம் மாதிரி ஆளுங்கள் இருப்பாங்க. ஸோ இந்தியாவை உண்மையாக பிரதிபலிக்கக்கூடியது காங்கிரஸ் தான். சாதிவாரி கணக்கெடுப்ப ராகுல் காந்தி சொன்னதை எல்லாரும் ஏற்றுக்கல. காங்கிரஸ்குள்ளேயே கடுமையான எதிர்ப்பு இருக்குது. ஒருவேளை அவங்க ஆட்சிக்கு வந்தால் அதெல்லாம் செய்வாங்களான்னு நமக்கு தெரியாது. காங்கிரஸ் கட்சி தன்னை சுத்திகரித்துக் கொண்டிருக்கிறது என்பது ஆராசா சொன்ன கருத்து உண்மை. எந்த அளவுக்கு காங்கிரஸோட இன்னர் ஸ்ட்ரக்சர் அதை அலோவ் பண்ணுன்றது நமக்கு தெரியாது. இன்னைக்கு அது பாசிட்டிவான விஷயம். யூசி, நான் உங்களுக்கு சொல்ல வர பாயிண்ட் என்னன்னா, இன்றைய பேட்டியில நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்பக்கூடிய கருத்து என்னன்னா, ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் எப்படி போனாலும், whichever way it goes, ரெண்டு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். மோடி மறுபடியும் ஜெயிச்சார்னா உடனே பூலோகமாக இரண்டு போன மாதிரி யாரும் அஞ்ச வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டியதில்லை, அவநம்பிக்கை கொள்ள வேண்டியதில்லை. ஒன்று, போராட்டம் தொடரும். ரெண்டாவது, ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா நம்ம வென்றுட்டோம்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இன்னும் 50 வருஷம் குறைஞ்சது 2 தலைமுறை போராட வேண்டிய விஷயம் அது. 77ல் இந்திரா காந்தி எமர்ஜென்சியை லிஃப்ட் பண்ண பிறகு 3 மாசத்துல நார்மல்சி வந்தது. ஆனால் இந்த முறை ஒருவேளை மோடி தோற்கடிக்கப்பட்ட ஆட்சி மாற்றம் வந்தால் நமக்கு தெரியாது என்ன நடக்க போகுதுன்னு. நார்மல்சி அவ்வளோ சீக்கிரம் வராது. இதை புரிஞ்சுக்கணும். இந்த போராட்டம் அடுத்த 2 தலைமுறைகளுக்கு தொடரும்.
பாஜகவை தோற்கடித்தாலும் நாம தொடர்ந்து சண்டை செய்ய வேண்டியது இருக்கு அப்படின்னா அப்ப அது பாஜகவோட வெற்றி இல்லை.
கண்டிப்பா வெற்றி தான், அதுதான் உண்மை. That is the fact. Yes, you are right.
அது சித்தாந்த ரீதியா.
அது சித்தாந்த ரீதியா. தனிநபர்களை பேசாதீங்கன்ற நான். தனிநபர்கள் வருவார்கள் போவார்கள். ஒரு மோடியையோ, ஒரு அமித்ஷாவையோ, ஒரு வாஜ்பாயையோ, அத்வானியையோ, ஒரு பகவத்தியோ, மோகன் பகவத்தியோ, அல்லது ஒரு யோகி ஆதித்யநாத்தையோ, நான் சொன்ன நபர்கள் எல்லாம் சித்தாந்தத்தின் முகங்கள். தனிநபர்கள் அல்ல, அவர்கள் சித்தாந்தத்தின் முகங்கள்.
அவங்கள நீங்க தோக்கடிக்கிறதுக்கு வந்து நீங்க தியாகம் பண்ண தயாரா இருக்கணும். சும்மா நோகாம நோன்பு கும்பிட்றதுன்னு அல்ல, அது கிடையாது. நெஞ்சக குருதியை நிலத்திடை வடித்து வஞ்சகம் அழைக்கும் மாமகம் புரிவோம் நாம் பாரதி. எப்ப சுதந்திர போராட்டத்தோட பீக்ல ஒரு வஞ்சகத்தை அழிக்கிறதுக்கு சும்மா நான் அப்படியே நோகாம அப்படியே வந்து மேனாமேனிக்கே அப்படி சொல்லலை. நெஞ்சக குருதியை, என் நெஞ்சில் இருக்க ரத்தத்தை வடிச்சு, அதாவது என்ன தியாகம் பண்ணி நெஞ்சக குருதியை நிலத்திடை வடித்து வஞ்சகம் அழிக்கும் மாமகம் புரிவோம். அதுதான் இப்போ இந்த சித்தாந்தத்தை பற்றின தெளிவு உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் மோடியையும் அமித்ஷாவையோ தனிநபர்களாக பார்க்க மாட்டீங்க. இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸை வந்து நீங்கள் ப்ராப்பராக புரிஞ்சுப்பீங்க. நான் இதை திரும்பவும் ஏன் உங்களுக்கு வலியுறுத்த விரும்புகிறேன், இங்கே நம்முடைய தொலைக்காட்சியில் மின்னம்பலம் தொலைக்காட்சியில் பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, ஒரு பால் ஆஃப் க்ளூம்னுவாங்க, அதாவது வந்து ஒரு நம்பிக்கையற்ற ஒரு பெருஞ்சூழல் வந்து ஒரு பேரிருள் வந்து கவிழ்ந்துகிட்டு இருக்குது நம்முடைய நண்பர்கள், நம்முடைய நல விரும்பிகள், நம்மை ஒத்த சிந்தனை உள்ளவர்கள் மத்தியில். ஒருவேளை மோடி வெற்றி பெற்றுட்டா எல்லாமே இருண்டுடும், சத்தியமாக கிடையாது. ஒருவேளை மோடி கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சு வராருன்னு வச்சுக்கோங்க, ஒரு வாதத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு 275 சீட்டு ஜெயிச்சு சிம்பிள் மெஜாரிட்டியில் மோடி வந்து உட்காராருன்னா இடிஞ்சு போயிடாதீங்க, will fight back. ஏன்னா இதோட அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை அவர் தோத்து காங்கிரஸ் ஒரு 120 சீட்டுக்கு மேலே வந்துன்னா காங்கிரஸ் தலைமையில தான் ஆட்சி, கூட்டணி சர்க்கார். அப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லா மாற்றமும் வந்துடும் நினைக்காதீங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், எப்படி ரிசல்ட் போனாலும் அடுத்த 2 தலைமுறை 50 வருஷம் நீங்கள் போராட வேண்டியிருக்கு. இதை புரிஞ்சுக்கோங்க. எமர்ஜென்சி மாதிரி 3 மாசத்துல ரிலீஃப் வரக்கூடிய சூழல் இல்லை. அந்த கேள்வி கேட்டீங்கல்ல, நேற்று மோடி ஸ்பீச்சுக்கு சோஷியல் மீடியாவில் ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு, அது that shows where we are standing. அவங்க ஆடியன்ஸ்க்கு அவர் பேசுகிறாருங்க. தன்னோட ஆடியன்ஸ்க்கு அவர் கனெக்ட் ஆகிக்கிட்டே இருக்காரு, அந்த சட்டில் மெசேஜை சொல்லிக்கிட்டே இருக்காரு. தேர்தல் நேரத்தில் அதை பற்ற வைக்கிறார். போய் ஷேக்கை கட்டி பிடிக்க தெரியுது, சவுதி அரேபியாவோட இளவரசர் அப்படியே கட்டி கட்டி பிடிச்சிக்க தெரியுது, UAE அதிபரை வந்து இங்கே வந்தேன்னா நான் என் தாய்நாட்டுக்கு வந்த மாதிரி இருக்கேன்னு அங்கே போய் பேச தெரியுது. இங்கே உள்ளூரில் ராஜதர்மான்னு ஒன்று உண்டு. உனக்கு ஒன்று ஒரு ராஜா வந்து தனக்கு கீழே இருக்க எல்லா குடிமக்களையும் சமமாக கருதணும். அப்படிதான் நீ கருதுறியா? சொந்த மக்களுக்கு எதிராகவே பேசலை, வன்மத்தை விதைக்கலை. அது தேர்தல் நேரத்தில் இப்படிலாம் பேசினா என்ன நடக்கும்? எங்கன்னா ஒரு ஃப்ளாஷ் பாயிண்ட், எவனாவது ஒரு புத்தி கட்டவன் எதனா ஒன்று பண்ணா எங்கேயாவதுனா எவ்வளோ தூரம் பத்தி எரியும். நம்ம பார்த்தோம்ல CAA ப்ரொட்டஸ்டில் எவ்வளோ பேர் செத்து போனான். ஆகவே இவர்கள் நன்றாக அந்த மதவெறியை மக்கள் மத்தியில் விதைத்திருக்கிறார்கள். மக்களே போல்வர் கைவர்னுவாங்க, மக்களே வந்து மாறி இருக்கிறார்கள். பெரும்பான்மை மதவெறி இந்தியாவை பிடித்து கிட்டத்தட்ட உலுக்கி கொண்டிருக்கிறது. அதனால தேர்தல் முடிவுகள் எப்படி போனாலும் இந்த போராட்டம் அடுத்த 2 தலைமுறைகளுக்கு குறைந்தது 50 ஆண்டுகளுக்கு தொடரும் என்பதுதான் கலை யதார்த்தம்.
நன்றி சார். நன்றி.
வணக்கம்.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். GRC jewellers, Kanchipuram. வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.